அறவேக்காடு பொதுவாக தமிழ்நாட்டில் ஒரு அறவேக்காடு யாருன்னு கேட்டால் எல்லாருக்குமே தெரியும், அண்ணாமலை தான் அறவேக்காடு. இருக்கிறதுலே அறவேக்காடு யாருன்னா அரசியலில் ஒரு ஆளுங்கட்சி, மத்தியில் ஆளுகிற கட்சியினுடைய தலைவர், மாநில கட்சியினுடைய தலைவர் என்ற ம மம்மதையில் அவர் யார் மறைந்த தலைவர்களை ம குறைவாக மதிப்பிடுவது, மதிக்காதது, இதெல்லாம் பார்த்தா அவருடைய நிலைப்பாடெல்லாம் பார்த்தா உண்மையிலே ஒரு அறவேக்காடுத்தனமாக பண்ணுறவர் அண்ணாமலை தான். அவர் போய் எங்கள் பொதுச் செயலாளர் சொல்கிறாருன்னா இதை காட்டிலும் ஒரு இது இருக்கா? நேற்று வரைக்கும் நீ உனக்கு என்ன தெரியும் அரசியல்னா, நீ கத்துக்குட்டி. ஆ அரசியல் அண்ணாமலை ஒரு கத்துக்குட்டி. இன்றைக்கி சும்மா கூட்டம் கூட ஆளுங்கட்சியில் பணத்தை மிரட்டி கூட்டத்தை சேர்த்தா கூட்டம் வந்து கூட்டினா போதுமா? இது எப்பவுமே இருக்கிறது தான். தேர்தலில் நான் சொல்லி முடிச்சுக்கிறேன், தேர்தல் முடிஞ்ச பிறகு தான், வாக்குப்பெட்டியை திறந்த பிறகு தான், வாக்கு சீட்டை பார்த்த பிறகு தான் பிஜேபிக்கு தமிழக மக்கள் எவ்வளவு தூரம் ஆப்பு வச்சிருக்காங்க அப்படின்றது தெரியும். பி அப்போ அதுக்கு பிறகு பி அண்ணாமலை இருப்பாரா தொடர்வாரான்றது அப்புறமா தெரியும். எனவே ஒரு கட்சி என்பது எப்படி இருக்கணும் பொது வாழ்க்கையில்? ஒரு கட்சின்னா ஒரு அரசியல் இயக்கம்னா எல்லா சமூகத்தினையும் எல்லா மதத்தினையும் அரவணைச்சு போகிற க தான் அரசியல் இயக்கமாக இருக்கணும். ஆனால் பாரதிய ஜனதா அப்படி அல்ல, ஒரு மதத்தை முன்னிறுத்தி நடத்துகிறது என்பதுதான் இன்னைக்கு எல்லாருடைய மனவேதனை. எனவே இந்த மாதிரி இதில் ஒரு கட்சியில் இன்றைக்கி கூட்டத்தை பார்த்த உடனே, மோடிஜியை பார்த்து, பாரத பிரதமரை பார்த்து கூட்டத்தை சேர்த்து உட்கார வச்ச உடனே அதெல்லாம் என்ன கூட்டம்? அழைத்து வரப்பட்ட கூட்டம், தானாக சேர்ந்த கூட்டமா? வந்த கூட்டத்தை பார்த்துட்டு அவர் மோடிஜி பார்க்குறாரு, மோடிஜி நல்லா பேசுகிறாரு, கேட்போம்னு வர்றாங்க. அதில் இவர் மதப்பாயிடுறார், ரொம்ப இதாயிடுறார், ஓவராக. இதுக்கெல்லாம் மத தமிழ்நாட்டு மக்கள் எப்பவுமே இந்த மாதிரி இதாக பேசுகிறவங்களுக்கெல்லாம் நல்லா பதில் கொடுப்பாங்க. அது தேர்தல் முடிஞ்ச பிறகு தெரியும். இப்போ கூட்டணி கட்சியெல்லாம் அது என்ன, ஆளுங்கட்சிக்கு போனால் எந்த ஆளுங்கட்சி சேர்ந்தால் நல்லா இருக்கும் பச பசப்பா அப்படின்னு போகிறாங்க. போகிறவங்க போகட்டும், அதை பற்றி எங்களுக்கு கவலையே இல்லை, எங்களை பற்றி கவலை இல்லை. ஆனால் அண்ணாமலை இப்படியெல்லாம் பேசுகிறது ஒரு ரெண்டு கோடிக்கு மேற்பட்ட தொண்டர்களை பெற்ற மாபெரும் இயக்கத்துடைய பொதுச் செயலாளர், முப்பது ஆண்டு காலம் தமிழகத்தை ஆண்ட ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர், இன்னைக்கு இன்னைக்கு அத்தனை தமிழக மக்களும் விவசாயிகளும் பாராட்டுகின்ற ஒரு ம முன்னாள் முதலமைச்சரை, ஒரு பொதுச் செயலாளரை, எங்கள் பொதுச் செயலாளரை இன்னைக்கு மாதிரி வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ மாங்காய் இனித்ததோ அப்படின்ற மாதிரி மாங்காய் புளித்ததோ என்ற அடிப்படையில் பேசுவது உண்மையிலே வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்பதை இன்னொரு முறை இவர் பேசினார்னா, இவர் ஏற்கனவே பேசி வாங்கி கட்டியிருக்காரு, என்கிட்டலாம் வாங்கி கட்டியிருக்காரு அண்ணாவை பற்றி பேசி. எனவே இந்த மாதிரி எங்கள் அம்மாவை பற்றி பேசி இது மாதிரி தான் வாங்கி கட்டிட்டார். இப்போ எங்கள் தலைவர் எங்கள் பொதுச் செயலாளரை பற்றி பேசுகிறாருன்னா உண்மையிலேயே அண்ணாமலைக்கு கொஞ்சம் கூட அரசியல் தகுதியே இல்லைன்னு தான் அர்த்தம். ம்
சார், போன முறை வந்து
உங்களுக்கு உங்களுக்கு செய்தி வந்துருச்சு. ஆ போதும்.
சார் சார் ஒரு நிமிஷம் சார், அருமை அதுதான் சார்.
உங்களை எதிர்பார்த்ததா சரி, அது
மீண்டும் சு வெங்கடேசன் வந்து வேட்பாளர் அறிவிக்கப்பட்டிருக்கிறாரு. போன முறை லட்சக்கணக்கு ஆமா அறிவிச்சிட்டாங்க.
அறிவிச்சிட்டாங்களா?
மீண்டும் சு வெங்கடேசன் வேட்பாளர் அறிவிச்சிருக்கிறாங்க. போன மட்டும் அதிமுகவுடைய வேட்பாளர் தோத்ததற்கான முக்கிய காரணம் இங்க இருக்கிற முக்கிய நிர்வாகிகள் யாரும் ஒத்துழைப்பு தரல, அதனாலதான் தோத்தாங்கன்றது ஒரு குற்றச்சாட்டு.
யார் சொன்னா?
மக்கள் எல்லாம் உங்க தொண்டர்கள் எல்லாம் எங்கள்கிட்ட சொன்னாங்க.
அப்படியெல்லாம் உங்களோட அதில் மதிவானன்ட்ட மட்டும் நான் சொல்கிறேன் கேளப்பா, மதிவானன்ட்ட மட்டும் போய் சொன்ன யாரோ ஒருத்தர் சொல்லியிருக்காரு சொல்லியிருப்பார், அவரை பற்றி இல்லை.
அதிமுக இந்த முறை
இந்த சொல்கிற கேளு தலைவா, போன முறை எல்லாம் ஒத்துழைப்பு என்ன எவ்வளோ ஓட்டு வித்தியாசம்? தம் மத நாடாளுமன்ற தே நாடாளுமன்ற தேர்தலில் சு வெங்கடேசங்க எங்களுக்கு எவ்வளோ ஓட்டு வித்தியாசம்? ஒன்றே கால் லட்சம் ஓட்டு, ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ஒன்றே கால் லட்சம் ஓட்டு தான் வித்தியாசம். என்னங்க என்ன மதிவான அதை ஒத்துக்கிறியா?
ஆமா சார், ஆமா ஆமா ஆமா
அப்போ எங்களை யார் எதிர்த்தா? இஸ்லாமியர்கள் போகவே முடியல. நாங்கள் பள்ளிவாசலுக்கு போகிறோம், கூட்டிகிட்டு போனோம், முதல்ல போனோம். நாங்கள் தான் எங்கள் அன்னைக்கு எங்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த இன்னைக்கு புறநகர் கிழக்கு மாவட்ட செயலாளர், மேயர், வடக்கு தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், அவர் தான் ஃபேவர் பிளாக் போட்டிருக்காரு அந்த பள்ளிவாசலுக்கு. போனதுக்கு என்ன, உடனே வரக்கூடாது, தனிப்பட்ட முறையில் நீங்கள் வாங்க, பிஜேபி கூட்டணியோடு வரக்கூடாது சொன்னாங்க. நீ ஊடகங்கள்லாம் அதை போட்டு அதிமுகவுக்கு எதிர்ப்பு, இஸ்லாமியர் நுழைய விடவில்லை அப்படின்லாம் ஹெட்டிங் நியூஸ் போட்டேன். போட்டீங்களா போடலையா? ஏன்னா அதுக்கு அதுக்கும் தலையாமாவா?
ஆமா சார் போட்டோம்.
அந்த மாதிரி கிறிஸ்தவர்கள், சிறுபான்மையினர், இந்த மாதிரி இயக்கங்கள்லாம், இந்த மாதிரி சமுதாயம்லாம் என்னாச்சு, எங்களை வந்து பாரதிய ஜனதா வந்து ஆதரித்ததுனால தான் எங்களுக்கு வந்து சிறுபான்மை ஓட்டு மக்கள் தமிழ்நாடு, அதுவும் மதுரையில் இருக்கிற பெரும்பான்மையான மக்கள் வாழ்கிற அந்த நாடாளுமன்ற தொகுதியில் எங்களுக்கு ஓட்டு உழுகாததுக்கு காரணம் வேறு எந்த காரணமும் இல்லை. கழக தொண்டர்கள் அருமையாக வேலை பார்த்தார்கள். எங்கள் பொ எங்களுடைய பொதுச் செயலாளர் அருமையாக பம்பரம் போல் வந்து வாக்கு சேகரித்தார். கூட்டம் கடலென திரண்டது. எல்லாரும் நல்லா தான் வேலை பார்த்தான். இந்த இதனால தான் இப்போ அப்படி இல்லை, நாங்கள் எதுக்குறோன்றது இஸ்லாமியர்களே இன்னைக்கு எங்களுக்கு பக்கம் இருக்காங்க, சிறுபான்மை எங்கள் பக்கம் இருக்காங்க. இந்த வாக்குகளை எப்படியாச்சும் இப்போ திமுகவுக்கு விழுகிற வாக்கு எங்களுக்கு விழுந்துரும் அப்படின்றதுனால தான் இன்னைக்கு என்ன சொல்கிறாங்க, எங்களை நாங்கள் பிஜேபிக்கு துணை போகிறோம். எப்படி பாருங்க, அண்ணாமலை என்னன்னு எங்கள் அறவை எங்கள் தலைவரை இழிவாக பேசுகிறாரு, அவருக்கு நாங்கள் துணை போவோமா? ஏன்னா நாங்கள் அவளை இழி பிறவியா? புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மாவுடைய தொண்டர்கள் நாங்கள், எங்களுக்கு ஈடு இணையாக இது இல்லை. குண்டவே தொண்டையில் வச்சு நாங்கள் வாழ்ந்த தலைவனுடைய பரம்பரப்பா நாங்கள். எங்களை போய் இப்படியெல்லாம் அந்த இது திமுகவே என்ன ஆச்சு, இன்னைக்கு பயந்து போயிருக்காங்க. சிறுபான்மை மக்கள் இன்றைக்கு வந்து முழுக்க முழுக்க அதிமுக வாக்களித்துருவாங்க நம்ம ஒன்றுமே செய்யலையே இந்த மூணு ஆண்டுகளில் கொடுத்த வாக்குறுதி நேரத்தில். அது ரெண்டாவது மதிவான உனக்கு தான் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் நீ இதா மாதிரி கேள்வி கேட்க முன்னால் உட்காந்துட்டு ஏதாச்சும் அறிவுபூர்வமான கேள்வி கேட்குற மாதிரி கேட்கக்கூடாது. அரசு ஊழியர்கள் போனதை சொல்கிற கேளு.
இல்ல சார், தொண்டர்கள் சொன்னாங்க சார், போன முறை தோல்விக்கு காரணம் வந்து நிர்வாகிகள் ஒத்துழைப்பு இல்ல.
தொண்டர்கள் எத்தனை தொண்டர்கள் சொன்னாங்க சொல்கிற கேளு தலைவன். அரசு ஊழியர்கள் எதிர்ப்பு, அரசு ஊழியர்கள் எதிர்பார்த்தாங்க. ஆற நம்ம முதல்வரை எதிர்பார்த்தாங்க, வந்திருக்காரு வருவார், அவருக்கு நம்ம வாக்களிக்கணும், திமுக வாக்களிக்கணும். அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள், எல்லாம் சத்துணவு பணியாளர், இத்தனை பேருடைய வாக்குகளும் இன்னைக்கு எல்லாரும் காலை களத்தில் இறங்கி போராடிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒன்றுமே செய்யலை, அவங்களுக்கு அல்வா கொடுத்துருச்சு இந்த அரசு, திமுக அரசு. எனவே அந்த மக்கள்லாம் இன்னைக்கு அதிமுகவுக்கு எடப்பாடியார் தலைமையில் இருக்க அதிமுக வாக்களித்துருவாங்கன்ற அடிப்படையில் தான் இன்னைக்கு என்னன்னா, இன்னைக்கு இவர் பேசுகிறாரு, யார் முதலமைச்சரே எங்கள் ம அதிமுகவை இதாக பேசுகிறார், பிஜேபிக்கு நாங்கள் பிடி மாசியார் வர்றோன்றார். அங்கே இருக்கிற தலைவன் என்னன்னா அவன் இருக்கிற கடுப்பில் நம்ம கூப்பிட்டு கூப்பிட்டு வரலையே அப்படின்ட்டு, இந்த மாதிரி எப்படி கூட்டணிக்கு கூப்பிட்டமே வரமாட்டேன்றாங்களே வரமாட்டேன்றாங்களே அப்படின்ட்டு இன்னும் அவர் என்னன்னா எங்கள் இழிவாக பேசுகிறார். இதெல்லாம் மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. என்ன மாதிரி பார்த்துட்டு தானே இருக்காங்க. ஆ அப்படி பார்த்துட்டு தான் இருக்காங்க. மக்களுக்கு தெரியும் யார் நமக்கான கட்சி. இந்த அதிமுக தாங்க. ஜாதி மதம் எதுவுமே பார்க்காத கட்சிங்க இது. உழைப்பவனே உயர்ந்தவன், உழைப்பவருக்கு மரியாதை கொடுக்கக்கூடாது. மாறி நல்ல சிறப்பாக பண்ண மாமன்ற உறுப்பினர் கொடுத்துருக்காரு, ஜெயிச்சு இன்னைக்கு மக்கள் பணியாற்றிட்டு இருக்காரு. இன்றைக்கி அவருடைய காலத்தில் எவ்வளோ வளர்ச்சி பணிகள் நடக்குது. இது மாதிரி கழக தொண்டர்களை அது மாதிரி எங்கள் வேட்பாளர் வரும்போது களத்தில் நிற்க தீயா வேலை பார்க்க போகிறான், தீயா தீயா கழக தொண்டர் வேலை பார்க்க போகிறான். அரசு ஊழியர்களுக்கு ஆதரிக்கிறாங்க, எல்லா பேரும் சிறுபான்மையை ஆதரிக்கிறாங்க. ஆக மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் அதிமுக நாற்பது தொகுதியிலும் வெளில போகுது. சரித்திர சாதனை படைக்க போறாரு எடப்பாடியார்.
சார், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல விஜய் களத்துக்கு வரும்போது திமுகவும் அதிமுகவும் கூட கூட்டணி வைக்கிற நிலைமை வரும்னு சொல்லி அவங்க கட்சி நிர்வாகி பேசுறாரு.
ஆ ம் ஏங்க சின்ன பிள்ளைங்க, சின்ன பிள்ளைங்க அப்படி தான் பேசுவாங்க. பேசும்போது அப்படி இதெல்லாம் ஒரு இதுதானே. இருபத்தி நாலு இருபத்தாறு வரும்போது பார்த்துக்கிறலாம், அப்போ என்ன என்ன நிலைப்பாடுன்றது. இப்போவே எப்போவோ வர்றதுக்கு இப்போவே வா.
உங்களுக்கு உங்களுக்கு பயம் இல்லையா?
என்ன எங்களுக்கா பயப்படக்கூடியது? இன்னும் சொன்னால் இன்னைக்கு தம்பி விஜய் கட்சி ஆரம்பித்தது திமுகவுக்கு தான் பாதிப்பு. அதில் இருக்க அவர்களுடைய ரசிகர்கள் அதிகமாக பெரும்பகுதி திமுகவுக்கு தான் வாக்களித்தாங்க. உங்களவே பார்த்து பேசியிருங்க, கேமரா பார்க்கல. கேமரா விஜயுடைய ரசிகர்கள் பெரும்பகுதி என்ன எங்கே இருந்தாங்கன்னா திமுகவுக்கு வாக்களித்தாங்க. அது ஒரு கோபம் அவங்களுக்கு, கோபங்களில் திமுகவுக்கு ஒரு கோபம். அதனால் எங்களை பொறுத்தளவுக்கு எப்பவுமே இல்லை. எங்களுக்கு இப்போ கிளியரப்பா, route clear, Anna D M K route clear.
எங்களை மக்கள் மக்கள் இன்னைக்கு பார்த்துட்டாங்க. நானூற்றம்பது ரூபா விற்ற சிலிண்டர் இன்னைக்கு எவ்வளவு ஊரில் கேஸு இன்னைக்கு ஆயிரத்தி நூறுரூவா. ஏமாப்பா என்னம்மா எவ்வளோம்மா எவ்வளோம்மா கேஸு? ஆயிரரூவா. நூறுரூவா குறைச்சதுனால ஆயிரரூவாயா? ஆயிரரூவா. பெட்ரோல் ஐம்பது அறுபது ரூபா விற்றது இன்றைக்கி நூறுரூவா. அதில் ரெண்டு ரூபா குறைச்சிருக்காங்க. டீசல் இப்போ குறைச்சிருக்காங்க ரெண்டு ரூபா. எது எதுவுமே செய்யலை, நம்ம மாநில அரசும் செய்யலை. விலைவாசி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எவ்வளோ ரூபா, ஆயிரம் ரூபா கொடுத்தேன்னு இன்றைக்கி கூட விளம்பரம் பார்த்தேன், மு முழு விளம்பரம் பத்திரிகையில் கொடுத்துருக்காரு, நம்ம தமிழக அரசு கொடுத்துருக்கு. பார்த்தா என்னென்ன திட்டங்களை அறிவிச்சு ஆறாருக்கு எவ்வளோ ரூபா கொடுத்தோம்ன்றது. ஏறி இருக்க விலைவாசி இதெல்லாம் யானை பசிக்கு சோளப்பொறி மாறிங்க. என்ன சொல்கிறீங்க? ஏப்பா உனக்கு நீங்கள் வந்திருப்பீங்க, பெட்ரோல் போட்டிருப்பீங்க, நீங்கள்லாம் முன்னால் எவ்வளோ செலவழிச்சிருப்பீங்க, இப்போ எவ்வளோ செலவாகுது? ஒரு டீ கடை போனால் ஒரு டீ கடை இப்போ டீ எவ்வளோப்பா?
டீ பன்னெண்டு ரூபா, பதினாறு ரூபா, பத்து ரூபா.
டீ கடை நீ வாங்குறது பெரிய கடையில், சாதாரண கடையில் நாங்கள் சாப்பிட்ற கடையில் எவ்வளோப்பாண்டா நீ பத்து ரூபா.
கடைகள் சொல்றேன். பன்னெண்டு ரூபா, பத்து ரூபா.
அன்னைக்கு எவ்வளோ? ரெண்டு ரூபா மூணு ரூபா இருந்தது டீ. இன்றைக்கி எவ்வளவு? சாதாரணமாக பாருங்கள். ஆ ஒரு இட்லி அஞ்சு ரூபாய்க்கு போயிடுச்சுப்பா. அஞ்சு ரூபா பத்து ரூபா ஆயிடுச்சு ஒரு இட்லி. எல்லா விலைவாசியும் ஏறி போச்சு. இதில் என்ன கொடுத்தாலும் சரி, மத்திய அரசும் மாநில அரசும் மக்கள் வெறியில் இருக்காங்க. சிஎஸ்டியை போட்டு, சிஎஸ்டி வரியை போட்டு, வரி மேல் வரி போட்டு சிறு குறு வியாபாரிகள்லாம் இன்றைக்கி வணிகர்கள்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்க. மின்கட்டண உயர்வு தமிழகத்தில் இப்படி பல்வேறு சுமைகளை ரெண்டு அரசும் சுமத்தியிருக்கு. பத்து ஆண்டுகள் சிறப்பான ஆட்சி, எந்த வரியும் விதிக்காமல் விலைவாசியை கட்டுப்படுத்தி மக்களுடைய பொருளாதாரத்துக்கு தகுந்த மாதிரி கட்சியும் ஆட்சியை நடத்தி அவங்களுக்கு சிரமப்படும் போதெல்லாம் உதவி பண்ண ஒரு அரசு எதுன்னா அதிமுக அரசு. அது நாலு ஆண்டுகள் குறுகிய காலம். நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கங்க, திமுகவுக்கு எப்பவுமே மக்களுடைய நலன் புரித எடுக்க மாட்டாங்க. அவங்க சுயநலமாக விளம்பரம் தான் தேடுவாங்களே ஒழிய ஆளுங்கட்சி அதிமுக இருந்தால் அதுக்கு எதிராக என்ன செய்யலான்னு. உங்களுக்கு தடுப்பூசி உங்களுக்கு தெரியும், கொரோனா தடுப்பூசி அது போட்டால் செத்து போவாங்கன்னு சொல்லி ஒரு புரளியை கிளப்பி விட்டாங்களே அந்த நேரத்தில். இவங்க முரசொலியிலே வந்துச்சே, நடிகர் விவேக் இறந்ததுக்கு தடுப்பூசி தான் காரணம். இதனால் இந்த தடுப்பூசி போடுற கொரோனா தடுப்பூசி போடுற எத்தனை லட்சம் யூனிட் பாழாச்சு. அப்புறம் இவங்க ஆட்சிக்கு வந்தோன்னே அதை தொடர்ந்தாங்க. ஆக எப்பவுமே திமுகவை பொறுத்தளவுக்கு மக்கள் நலன் சாராத கட்சி அது. தன்னை முன்னிலைப்படுத்தக்கூடியது, குடும்பத்தை முன்னிலைப்படுத்தக்கூடியது கட்சி. வேற யாரையும் முன்னிலைப்படுத்த மாட்டாங்க. அந்த குடும்பம்தான் வாரி வாழையடி வாழையாக அந்த குடும்பம் இருக்குது, வேற ஒன்றும் இல்லை. வேற இப்போ எங்கள் இதில் எத்தனை பேர் இப்போ மற்ற கட்சியெல்லாம் இப்போ காங்கிரஸில் கூட ஒரு ஒரு சா தாழ்த்தப்பட்டவர் இன்றைக்கி தலை பட்டியல் இனத்தை சேர்ந்தவர் இன்றைக்கி தலைவர் ஆகிட்டார்ல. இந்த கட்சியில் என்னைக்கு எத்தனை ஆண்டு காலம் தலைகள் தான் நின்றாலும் வர முடியுமா திமுகவில் தலைவராக?
அந்த கட்சியில் வருமா? இப்போவே நேரு சொல்கிறாரு, இன்ப நீதி என்னைக்கு வராரோ அவருக்கு நாங்கள் அவரை தோ தோளில் தூக்கிட்டு தூங்கி தூ தூக்கிக்கிட்டு போவோம், பவனி போவோம், கலைஞர் குடும்பத்துக்கு நாங்கள் கட்டுப்பட்டிருக்கோம் அப்படின்னு நம்ம நேரு சார், நகர்ப்புறத்துறை அமைச்சர் மாண்புமிகு நேரு சார் சொல்கிறாரு, அண்ணன் ஏவா வேலு சொல்கிறாரு, அண்ணன் துரைமுருகன் சொல்கிறாரு, இந்த ஜாம்பவான்கள்லாம் சொல்கிறாங்க. இன்னும் அந்த குடும்பத்துக்கு தானே சொல்கிறாங்க. அதனால் அதை பற்றியே இல்லை. எங்களை பொறுத்தளவுக்கு நாங்கள் எங்கள் வழி தனி வழி, மக்களுக்கான மக்கள் தான் எஜமானர்கள், மக்கள் தான் நீதிமான்கள். மக்களை நம்புகிறார் எடப்பாடியார், தொண்டர்களை நம்புகிறார் எடப்பாடியார். அவருடைய எண்ணத்தை ஈடேற்றுகிறதா அதிமுக ஒவ்வொரு தொண்டனுடைய கடமை, பொறுப்பு. எங்களுடைய கட்சியை நிலைநிறுத்துவது. அடுத்து வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தமிழ்நாட்டுடைய ஏகபத்த எல்லா மக்களுடைய ஆதரவையும் பெற்ற ஒரு முதலமைச்சராக அண்ணன் எடப்பாடியார் அமரப்போகிறார். இருக்கிற இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் ஜெயிச்சாலும் ஜெயிச்சிருவோம், குறைஞ்ச இரநூறு தொகுதியாச்சும் ஜெயிச்சிருவோம்ப்பா இன்னைக்கு பார்க்கும்போது. ம் சரி, நாளைக்கு பேசுவோம் தம்பி.
நேற்று நடந்த பொதுக்கூட்டத்துல வந்து மோடி வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜெயலலிதா ஆமா, ஜெயலலிதா இன்சல்ட் பண்ண டிஎம்கே இன்னும் மாறல, தொடர்ந்து வந்து பெண்கள் அவமானம் பண்ணிட்டே வர்றாங்க சொல்லியிருக்காரு.
என்னக்கா அது அம்மாவை பற்றி? ஆமாம்,
அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? தொடர்ந்து டிஎம்கே ரொம்ப கிரிட்டிசைஸ் பண்ணாலும் ஏடிஎம்கே மேல வந்து சாஃப்ட் கார்னரா வச்சிருக்காரு.
சாஃப்ட்காரன்னு இல்லை தலைவா, ஆ அது வேறு மாதிரி, அது வேறு மாதிரி, அது வேறு மாதிரி செய்கிறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அவர் சொல்கிறாருன்னா, அவர் அண்ணாமலை தமிழ்நாட்டுடைய தலைவர் என்ன சொன்னார் எங்கள் அம்மாவை பற்றி? அவர் என்ன சொன்னார்? இன்னைக்கு மோடிஜிக்கு தெரியுதுங்க. அப்போ கத்துக்குட்டி அண்ணாமலைன்னு நான் சொன்னது சரிதானே? அறவேக்காடு அண்ணாமலைன்னு சொன்னது சரிதானே? எங்கள் முதலமைச்சர் எடப்பாடியாரை கூப்பிட்டு பாராட்டுறாரு, பக்கத்தில் உட்காந்து மாலை வாங்குறாரு, எட பாரத பிரதமர் பக்கத்தில் உட்கார வச்சுக்கிறாரு, அரவணைக்கிறாரு. எங்க அண்ணன் எடப்பாடியாரை போல் ஆட்சி செய்யணும் மற்ற மாநில முதலமைச்சர்லான்னு சொல்லி கொரோனா காலத்தில் சொல்கிறாரு. தமிழ்நாடு ஒரு முன்மாதிரியாக இருக்குன்னு சொன்ன பாரத பிரதமர் சொன்னார். அப்படிப்பட்ட தலைவரை இழிவாக பேசுகிற அண்ணாமலை ஒரு அறவேக்காடா இல்லையாங்க? அதனால் இதெல்லாம் தேர்தல் ஸ்டண்டு தலைவா. இதெல்லாம் சொன்னால் அப்படி ஏதோ அதிமுக ஓட்டு அப்படியே ம ஏங்க கம்யூனிஸ்ட்டு ஒரு இடத்துல பாருங்கள், கம்யூனிஸ்ட்டுக்கு ரெண்டு கொள்கை இருக்குங்க. பாருங்க, காங்கிரஸை கேரளாவில் எதிர்க்கிறாங்க. வந்தால் தமிழ்நா இது காங்கிரஸ் வந்துச்சுன்னா தா தமிழ்நாட்டு காங்கிரஸ்லாம் நீ வெங்கடேஷுக்கு வந்து இன்றைக்கி க ஓட்டுவே போட மாட்டாங்க காங்கிரஸ்காரவங்க யாரும். ஏன் தெரியுங்களா? அங்கே வந்து ராகுல் காந்தியை எதிர்க்கிறாங்க. ராகுல் காந்தி போட்டிடுறாரு. அது த இந்தியாவுங்க நீ இந்தியாவை க சுடுகாடாக்கணும்னா காங்கிரஸுக்கு வாக்களிங்கன்றார் காங்கிரஸ் கம்யூனிஸ்ட்டு சொல்லியிருக்கு. அதே கம்யூனிஸ்ட்டு இங்கே நிற்கிது. அந்த கம்யூனிஸ்ட் காங்கிரஸ்காரங்க ஆதரிப்பாங்களா? சோப்பில் சோத்தில் உப்பு போட்டுருங்க, ஆதரிப்பாங்களா? ஐயா ஐயா நான் இங்கே வாங்க, நாளைக்கு வாங்க ஐயா, நாளைக்கு வாங்க, ஈவினிங் வாங்க, நம்ம பார்ப்போம், பேசுவோம். சரி வாங்க, நன்றி, வாங்க வாங்க.